Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுங்க. கர்த்தர் என் கூட இருக்கிறார், கர்த்தர் ரொம்ப நல்லவர், கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்வார். இப்படி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற வார்த்தைகளை நீங்கள் சொல்ல சொல்ல கர்த்தர் உங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்வார். பிசாசு உங்ககிட்ட வரவே பயப்படுவான். சரி, இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசிக்க போகிறோம். அநேகருடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு அழுத்தம், ஒரு சுமை நிமிர முடியாதபடி நம்மை அழுத்தி கொண்டிருக்கிறது. சொல்லுவாங்க, எத்தனையோ வருஷமா நாங்கள் கஷ்டப்படுறோம், மீண்டு வர முடியல பிரதர், தலை நிமிர முடியல, அவ்வளோ பாரம், கவலை. இன்னைக்கு ஆண்டவர் அதையெல்லாம் உடைக்க போறார். ஒரு வசனத்தை வாசி, ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அந்நாளில் உன் தோளினின்று அவன் சுமையும் உன் கழுத்து நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போ. உன் தோளில் இருக்கிற சத்துருவுடைய சுமையை, உன் கழுத்தில் இருக்கிற நுகத்தை கர்த்தர் முறிக்க போகிறார். இந்த நுகன்றது என்ன தெரியுங்களா? வண்டியில மாடுகளை பூட்டும் பொழுது அந்த மாடுகளின் கழுத்துல ஒரு வளைவான ஒரு மரத்தை வைத்திருப்பார்கள். அந்த மரம் அந்த மாடு கழுத்து அழுத்தி கொண்டிருக்கும். அந்த மாடால நிமிரவே முடியாது. அந்த பாரத்தை இதில் பாரம் வண்டியில ஏற ஏற அந்த பாரமானது அந்த கழுத்தில் இருக்கிற நுகத்தின் மூலமா இந்த மாடு கழுத்துல அழுத்தும். நுகத்தடின்னு சொல்லுவாங்க. அதை இழுத்து கொண்டு அந்த மாடு சிரமப்பட்டு ஓடும். அதால நிமிர முடியாது. பிசாசானவன் அநேகர் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நுகத்தை கொண்டு வந்து வச்சு நிமிர முடியாதபடி செய்றான். கடன் என்கிற நுகம், வியாதி என்கிற நுகம், போராட்டம் என்கிற நுகம், தோல்வி என்கிற நுகம், சமாதான குறைவு என்ற நுகம், ஏதோ ஒரு நுகத்தை உங்க குடும்பத்தை உங்க தோல்ல வச்சு உங்க கழுத்துல வச்சு உங்களை நிமிர முடியாம செஞ்சிட்டானா, இன்னைக்கு சொல்றாரு ஆண்டவர், நுகம் முறிந்து போகும். இன்னைக்கு அவன் தோல்ல வச்சு அந்த சுமையை கர்த்தர் விலக்கி போட போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நீங்க விசுவாசித்தா ஆண்டவரோட மகிமையை பார்க்க முடியும். விசுவாசத்தோடு இந்த வார்த்தையில கை சொல் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையில இருக்க அந்த சுமையை, என் தோல்ல அந்த சத்துரு வச்சிருக்க நுகத்தை இன்னைக்கு முறிச்சு போடுங்கப்பா. அபிஷேகத்தினால நுகம் முறிஞ்சு போகும். கர்த்தர் இன்னைக்கு உடைக்க போறார். நல்ல ஆவியில நிரம்பி பாடி கர்த்தரை துதிச்சு விடுதலையோடு ஆராதனை பண்ணுங்க. நுகம் முறிஞ்சு போகும். இது வரைக்கும் உங்களை அழுத்தி கொண்ட சுமைகளை கர்த்தர் எடுத்து போட போறார்.
எகிப்தியர் சுமத்தின் அந்த சுமைகளை கர்த்தர் ஒரு நாள் எடுத்து போட்டு இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலையாக்கி தன்னுடைய வாக்குத்தத்த தேசத்துக்கு கொண்டு போனார். இன்னைக்கு நம்ம மேல இருக்கிற சுமைகளையும் நுகங்களையும் கர்த்தர் முறித்து தலை நிமிர நம்மளை செய்ய போறார். சந்தோஷம் தானே உங்களுக்கு? விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு உங்க நுகம் உடைய போகுது. நான் ஜெபிக்க போகிறேன். விசுவாசத்தோடும் கழுத்துல கையை வைங்க. இன்னைக்கு என் கழுத்துல என் தோல்ல பிசாசு வச்சிருக்க, நான் நிமிர முடியாதபடி என்னை அழுத்திருக்கிற பிரச்சனைகளை இன்னைக்கு ஆண்டவர் உடைக்க போறாருன்னு விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு அற்புதம் கண்டிப்பா நடக்கும். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இன்னைக்கு எத்தனையோ சுமைகளோடு நுகங்களோடு போராடி கொண்டிருக்க பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சத்துரு கொண்டு வந்து அவர்கள் மேல வைத்திருக்கிற நுகங்களை நான் முறிக்கிறப்பா. என் தேவனுடைய வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களுக்குள்ள இறங்கட்டும் சாமி. உடைய நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும். கட்டுகள் உடையட்டும் சாமி. சுமைகள் விலகட்டும். அபிஷேகத்தினால் நுகம் முறிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். இப்படி செய்தீர், நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.